இன்னைக்கு அமுதா சமையல்ல வித்தியாசமான ரெண்டு வகையான பஜ்ஜி செய்ய போறோம். கறிவேப்பிலை பஜ்ஜி, கற்பூரவல்லி இலை பஜ்ஜி. சுவையான இந்த பஜ்ஜிகளை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முதல்ல கற்பூரவல்லி இலைகளை பறிச்சு கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு பவுல்ல 1 கப் கடலை மாவு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டீஸ்பூன் மைதா மாவு, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், 1 பிஞ்ச் ஆப்ப சோடா, உப்பு, 1 டீஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்து கலந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாம கலக்கி இந்த மாதிரி பக்குவத்துல வச்சுக்கோங்க. பஜ்ஜி மாவு தயாராகிருச்சு. கற்பூரவல்லி இலையும் கறிவேப்பிலையும் எடுத்து வச்சாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்குது. இப்போ கற்பூரவல்லி இலைய மாவுல ரெண்டு பக்கமும் நல்லா டிப் பண்ணி சூடான எண்ணெயில போட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போடலாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வெந்த உடனே எடுத்துடலாம். அருமையான கற்பூரவல்லி இலை பஜ்ஜி ரெடி ஆகிருச்சு. இதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு சுட்டு எடுக்கலாம். பெரிய பெரிய இலையா இருக்கிறதுனால ஒவ்வொன்றா போடுறோம். சின்ன இலையில 2-3 போடலாம். அருமையான சுவையான கற்பூரவல்லி இலை பஜ்ஜி தயாராகிருச்சு. இதே மாதிரியே கறிவேப்பிலையையும் முழு தண்டோட மாவுல ரெண்டு பக்கமும் டிப் பண்ணி ஆயில்ல போட்டு வேக விட்டு பொரிச்சு எடுத்தா கறிவேப்பிலை பஜ்ஜியும் தயாராகிரும். பார்க்கறதுக்கு மிளகா பஜ்ஜி மாதிரியே இருக்கும். டேஸ்ட் அதை விட சூப்பரா இருக்கும். இந்த அருமையான வித்தியாசமான ஹெல்தியான பஜ்ஜிகளை நீங்களும் மாலை நேரத்துல ஒரு டீயோட செஞ்சு உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து என்ன பஜ்ஜின்னு கண்டுபிடிக்க சொல்லுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான சமையலுக்கு மறக்காம அமுதா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.